வணக்க நண்பர்களே, நான் உங்கள் நாடோடி மீனவன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து மண்டபம் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் நம்ம போய் நம்ம பாக்குற ட்ரெயினை முழுவதுமாக நம்ம பார்க்க போறோங்க. நம்ம ராமேஸ்வரத்துல இருந்து கிளம்பி வர்ற ட்ரெயின் நம்ம மண்டபத்துக்கு போய் அப்படியே சும்மா போட்டுட்டு மறுபடியும் ராமேஸ்வரத்துக்கு எடுத்துட்டு வராங்களா, இல்ல மண்டபம் போய் பேசஞ்சர்களை ஏத்திட்டு மத்த ஊர்களுக்கு போகுதா அப்படிங்கறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. நம்ம ஆரம்பத்திலேயே வந்துட்டதுனால ஒரே ஒரு இன்ஜின் மட்டும் முதல்ல போயிருச்சுங்க. எப்போதுமே பாத்தீங்கன்னா இந்த நீல ட்ரெயின் வர்றதுக்கு முன்னாடியே இன்ஜின் முதல்ல போயிருது, அதுக்கப்புறம் தான் இந்த ட்ரெயின் வருதுங்க. இப்ப இந்த ட்ரெயினை தான் நம்ம மண்டபம் வரைக்கும் பிக்கப் பண்ணிட்டு போக போறோம். இந்த ட்ரெயினை வந்து நல்லா பாத்துக்குங்க. இந்த ட்ரெயின் தானா நம்ம மண்டபத்துல போய் பாக்குறது. மண்டபத்துல இந்த ட்ரெயின் கிடக்குதா, ஆட்களை ஏத்திட்டு போகுதா, நல்லா கவனமா பாத்துக்குங்க. இந்த ட்ரெயினை நம்ம அங்க மண்டபத்துல போய் நம்ம பார்க்க போறோம் இந்த ட்ரெயினை. இப்ப இந்த ட்ரெயின் வந்து நம்ம பாம்பன் பாலத்தை கடந்து மண்டபத்துக்கு தான் போக போகுது. நண்பர்களே, ராமேஸ்வரத்துல இருந்து வர்ற இந்த எம்டி ட்ரெயின் நம்ம மண்டபத்துல போய் ஆட்களை ஏத்திட்டு வெளியூருக்கு போகிறதா நம்ம வீடியோல சொல்லியிருந்தோம். அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறதுனாலதான் இன்னைக்கு ஒரு சோதனை நம்ம பண்ண போறோம். இப்ப இங்க போய்கிட்டு இருக்க இந்த ட்ரெயின் மண்டபத்துல கொண்டு போய் ஆட்களை ஏத்தாம மறுபடியும் ராமேஸ்வரத்தை நோக்கி எடுக்கிறாங்களா, இல்ல அங்க போய் மண்டபத்துல இருந்து ஆட்களை ஏத்திட்டு வெளி ஊருக்கு பத்த ஊர்களுக்கு இந்த ட்ரெயின் போகுதா அப்படிங்கிறது ஒரு சின்ன டவுட் இருந்துச்சுங்க. அதை தான் இன்னைக்கு நம்ம வந்து செக் பண்ணி பார்க்க போறோம். இப்ப இந்த ட்ரெயின் நம்மளை கடந்து போயிருச்சு. இப்ப நம்ம அடுத்ததா எங்க போக போறோம் பாத்தீங்கன்னா மண்டபம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நம்ம போய் இந்த ட்ரெயினை நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மண்டபம் வந்துட்டோம் நண்பர்களே. மண்டபத்துல வந்து நம்ம பார்த்த ட்ரெயின் தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன டவுட் இருக்கு. இப்ப இந்த ட்ரெயினை பார்த்ததுக்கு, ஆனா ஒரு சைடா பார்த்ததுக்கு நம்ம பாம்பன்ல பார்த்த ட்ரெயின் மாதிரி தான் தெரியுது. இந்த ட்ரெயின் கிளம்பும் போது கண்டிப்பான முறையில நம்ம பார்த்த ட்ரெயின் தானா இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஆனா இப்ப நம்ம மண்டபத்துல கிடக்குற அந்த ட்ரெயினை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்க, இது கிளம்புற வரைக்கும். கிளம்புனதுக்கு அப்புறம் நம்ம பார்த்த ட்ரெயின் தான் அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணா தொடர்ந்து வீடியோ பாருங்க.
அஞ்சு கடை போனேன். அஞ்சு கடை போய் ஐம்பது
இப்ப பாத்தீங்கன்னா அந்த ட்ரெயின் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்பதான் நம்ம கவனமா பார்க்க வேண்டியது இருக்கு. நல்லா கவனமா பாருங்க.
வீட்டில் கொண்டு வந்து இந்த ஸ்வீட்டோட அவன் மருமக சின்ன மகளை கலக்கி மங்களூரில் ஒரு நாள் இவனை அடித்து கையை காலை முறிச்சு எங்கள் டிரைவர் வீட்டுக்குள்ளே ஏறி குடிச்சு அவனும் மேற்கு தெரு போகிற டிரைவர் இவங்க வீடு அவங்க வீடு எயித்து எயித்து வீடு. போதையை போட்டு நைட்டில் வீட்டுக்குள்ளே ஏறி குடிக்க பிடிச்சி விட்டாங்க கால் கையை. பொம்பளை பிடிக்கும் தள்ளி விட்டு ஓடி போயிடும். அதே மங்களூருக்கு போன போட்டான். மங்களூர் கிளம்பிட்டு வந்துட்டான். இங்கே வந்து அங்கே வந்தாங்க. ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு எப்போ அவன் தலையை போட்டு போட்டு கையை கரையை முடிச்சு எல்லாம் சேர்ந்துட்டேன்.
போனை போட்டு சொல்லிட்டேன்.
பிரச்சனை அங்கே ஒழிச்சு விட இங்கே வந்து அவங்க குடும்பத்தை பிரச்சனை. அது நாங்கள்லாம் வந்து நம்ம மார்க்கெட்டு மீன் கடை மீன் கடைக்கு வர மண்டை அவன் வயிற்றால குடித்தான் பயந்துட்டு சாமான்லாம் நல்லா சீராக்கி வைப்பாங்க.
நண்பர்களே, இப்ப நம்ம பாத்துக்கு இருக்கிற ட்ரெயின் நம்ம பாம்பன்ல பாத்துட்டு வந்த ட்ரெயின் தாங்க. எதை எதை வச்சு நான் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருந்து நம்ம ட்ரெயினை பார்க்கும்போது ஃபுல் ட்ரெயின்லயும் ஒரே ஒரு டெக்கு மட்டும் ஊதா கலர்ல இருந்துச்சு. அதே மாதிரி இப்ப நீங்க ஊதா கலர்ல ஒரு டெக்கு போனதை நீங்க பார்த்திருப்பீங்க. இதை வச்சுதான் நான் சொல்றேன், நம்ம பாம்பன்ல பார்த்தா அதே ட்ரெயின் தாங்க இந்த ட்ரெயின். ராமேஸ்வரத்துல இருந்து எம்டி ட்ரெயினை தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ட்ரெயினை கொண்டு வந்து மண்டபத்துல போட்டு மண்டபத்துல இருக்கிற பேசஞ்சர்களை எல்லாருமே ஏத்திட்டு இது வந்து சென்னைக்கு போகுதுங்க. இப்ப இந்த ட்ரெயின் நம்ம பாம்பன்ல இருந்து பார்க்கும்போது சரியா மணி வந்து அஞ்சு பத்துங்க. இப்ப நம்ம வந்து பாக்குறது கரெக்டா ஆறு பத்துக்கு வந்து நம்ம மண்டபத்துல இருந்து இந்த ட்ரெயின் கிளம்புறத இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப முழுவதுமாக இந்த ட்ரெயின் கிளம்பிருச்சுங்க. இது போக வேண்டிய ஊரை தேடி போகுது. இப்ப நம்மளும் என்ன பண்ண போறோம் பாத்தீங்கன்னா, இந்த ட்ரெயின் போனதுக்கு அப்புறம் வேற ட்ரெயின் வந்து மண்டபத்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வருதா இல்ல லேட் ஆகுமா அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம மண்டபம் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் பார்க்க போறோம். வாங்க பாப்போம் ஸ்டேஷன்ல.
திருப்புகழில் முருகன் இருப்பதும் சத்தியமே, தேன் தமிழில் குமரன் கிளைப்பான் நித்தியமே. சிறப்புடன் தமிழ் பாடி சேவடி தேடுவோம், சிறப்புடன் தமிழ் பாடி சேவடி தேடுவோம். செல்வமுத்து குமரன் கோவிலை நாடிடுவோம், செல்வமுத்து குமரன் கோவிலை நாடிடுவோம். கந்தனுக்கு தமிழ் மேல் மோகமும்.
மண்டபத்து ரயில்வே ஸ்டேஷன்ல இந்த ஒரே ஒரு ட்ரெயின் மட்டும்தான் நின்று இருக்கும் போல. இனி ட்ரெயின் எப்போ வருமே தெரியல. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம நின்று பார்ப்போம், ட்ரெயின் வருதா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்மளும் கிளம்பலாம். இப்ப வாங்க நம்ம மண்டபத்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல போய் பார்க்கலாம்.
மனதில் ஆனந்த உணர்ச்சி எல்லாம்.
இந்த ஒரு ட்ரெயின் போனதுக்கு அப்புறம் மண்டபத்து ரயில்வே ஸ்டேஷன்ல எந்த ட்ரெயினுமே இல்லைங்க. ஒரே ஒரு சின்ன வண்டி, ஒரு வித்தியாசமான ட்ரெயின் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அது என்ன ட்ரெயின்னு தெரியல, பாப்போம் வாங்க பக்கத்துல போய்.
கருணை மிகு நின் அருளை பெருகாத விழியேதும் தோணவில்லையே.
நீல கலர்ல ஒரு வித்தியாசமான வண்டி கிடைக்குங்க. இந்த வேற இந்த வண்டி தவிர வேற எந்த வண்டியும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் நாடோடி. நன்றி.